வணக்கம், welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிய ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்ம இன்னைக்கு மீண்டும் ரோந்து வாகனம் என்னும் சீரியஸ்ல எதை பத்தி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வெற்றிகரமா டே எயிட்டி நைன்ல நம்ம அடி எடுத்து வைக்கிறோம். எஸ்ஐ தேர்வர்களுக்காக ஒவ்வொரு நாளும் இம்பார்ட்டண்ட்டா இதெல்லாம் தேர்வுல கேட்கறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கும்ன்றதனுடைய அடிப்படையில டே எயிட்டி நைன்ல எந்த கண்டென்ட் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, தாவரங்களின் இனப்பெருக்க மண்டலத்தை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் ஆஃப் பிளான்ஸை பத்தி நம்ம பார்க்குறோம். வாங்க அதுக்குள்ள நம்ம போயிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்துல பாலினப்பெருக்கம், பாலிலா இனப்பெருக்கம் என்ற இரண்டு விதமான தலைப்புகளை நம்ம பார்க்குறோம். அதுல பாலினப்பெருக்கம், பாலிலா இனப்பெருக்கம், செக்ஷுவல் பிளான்ட்ஸு, அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏசெக்ஷுவல் அப்படின்ற இரண்டு விதமானதா இருக்கு. அப்போ பாலினப்பெருக்கம்னா என்ன அப்படின்னா, விதைகள் மூலமாக அடுத்த சந்ததியை உருவாக்கும் தாவர இனங்கள் எல்லாமே பாலின பெருக்கத்தை மேற்கொள்றதாகவும், இந்த விதைகள் இல்லாம மற்ற வழிகளில் எது எதெல்லாம் தன்னுடைய இனத்தை பெருக்குதோ அத்தகைய தாவரங்கள் பாலிலா இனப்பெருக்கத்தை மேற்கொள்றதாகவும் நம்ம இரண்டு விதமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இது இரண்டும் புரியுதுங்களா நமக்கு? அப்போ when plants are reproduced from the seeds we called sexual reproduction. விதைகள் மூலம் உருவாகும் தாவரங்கள் பாலினப்பெருக்கம் நம்ம சொல்றோம். அதுவே all other ways of the reproduction without seeds asexual reproduction நம்ம சொல்றோம். விதைகள் இல்லாமல் பிற வழிகளில் நடைபெற்றா அது வந்து பாலிலா இனப்பெருக்கம். ஃபார் எக்ஸாம்பிளா நம்ம ஒட்டு இறப்புறதை சொல்லலாம்னு எக்ஸெட்ரா நம்ம சொல்லிட்டே போகலாம். இது போல இருக்கிறது எல்லாம் சரி. அப்போ இரண்டு விதமான தாவரங்களுக்கு இந்த ரீப்ரொடக்ஷனுடைய பார்ட்டை வந்து கொஸ்டின்ல கேட்குறாங்க. அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். என்ன மேல் ரீப்ரொடக்டிவ் பார்ட் என்னன்னா அந்த போலன் கிரைன்ன்றதுதான். நம்ம தமிழ்ல சொல்லணும்னா மகரந்த தூள்கள் இருக்கு இல்லைங்களா? நம்ம பிக்சர்ல கொடுத்துருக்கு இல்லைங்களா? மஞ்சள் நிறத்துல இருக்கிறது. ஸோ இது போல துகள்கள் போல இருக்கிறதா நம்ம மகரந்த துகள், மகரந்த தூள் அப்படின்னு நம்ம சொல்றது. அதுவே female reproductive parts of the ஃப்ளவர்னாக்கா கெய்னிசம் நம்ம சொல்றோம், அதாவது சூலக வட்டம். அடுத்து மலரின் வகைகளை நம்ம பார்க்கலாம். டைப்ஸ் ஆஃப் மலர். சார் மலரின் வகைகள் என்ன அப்படின்னா பிக்சர்ல கொடுத்துருக்கிற மாதிரி ரோஸ் கலர்ல ஒன்று, ப்ளூ கலர்ல ஒன்று, மஞ்சள் கலர்ல ஒன்று இருக்குதா சார் மலர்களின் வகைகள்? கனகாமரன்றா மல்லின்றா அது மாதிரி கிடையாது. இந்த மலரின் வகைகள்லாம் என்ன அப்படின்னா, ஒரு மலர் முழுமையான மலரா, முழுமை இல்லாத மலரா. அப்படி முழுமையான மலரா இருந்தா நம்ம அந்த மலரை என்னென்ன பார்ட்டெல்லாம் கொண்டு அதை முழுமையான மலர்னு நம்ம சொல்றோம் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? மலரின் வகைகள்.
Completed flower, incompleted flower. Sir அந்த மலர் பிக்காம அப்படியே ஃபுல்லா இருந்தா முழுமையான மலர் சார், அங்கங்க பிஞ்சிட்டு இருந்தா அது முழுமை இல்லாத மலர் சார் அப்படின்றியா? இல்ல சார் மலர் மலர்றதுக்கு முன்னாடியே அறுத்துட்டா அரும்புல அது முழுமையுறாத மலர் சார் அப்படின்றீங்களா? அதெல்லாம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு நான்கு விதமான பகுதிகளை கொண்டு அதை முழுமையான மலரா இல்லையான்றதை நம்ம வரையறுக்கலாம். என்னென்ன அந்த பகுதிகள் அப்படின்றத பார்த்துடலாம். முழுமையான மலர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கிளாசி, சரிங்களா, கரோலா, அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஸ்டெமன்ஸ், பிஸ்டல், அதாவது சூலக வட்டம், மகரந்த தூள், அல்லி வட்டம், புள்ளி வட்டம் என்ற ஃபோர் ஓர்ஸ், அதாவது நான்கு வட்டங்களுமே இருந்தா அது வந்து என்ன மலர்னு நம்ம சொல்றோம்? முழுமையான மலர்கள். இந்த நான்கு வட்டம் இருக்கிற முழுமையான மலர்கள் பெரும்பாலும் இருபால் மலர்களாக தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மகரந்த தாழ் வட்டம் இருக்கும், மகரந்த தூளும் அதுலேயே இருக்கும், அதுக்கடுத்து சூலக வட்டமும் அதுலேயே இருந்துரும். சரிங்களா? அதனாலதான் முழுமையற்ற மலர் அப்படின்னா இந்த ஃபோர் ஓர்ஸ்ல எதனா ஒன்று காணப்படலைனாலையும் அது என்னது? முழுமை இல்லாத மலர்னு சொல்றாங்க. If any of this four whorls is missing is called incompleted flower நம்ம சொல்றோம். பொதுவாக ஒரு பால் மலராக தான் இது இருக்கும். சரிங்களா? இருபால் மலரா இருக்காது. எது? இன்கம்ப்ளீட்டட் ஃப்ளவர் வந்து ஒரு பால் மலராக மட்டும்தான் இருப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அதிக அளவில் இருக்கு. அதுக்கடுத்து அதை பத்தி நம்ம பார்த்தாச்சு. அதே போல சூரியகாந்தின்றது ஒரு தனி மலர் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். இது நிறைய ஒன்னோட ஒண்ணு சேர்ந்த ஒரு பல மலர்களால் இணைக்கப்பட்ட ஒரு கூட்டா நம்ம சொல்றோம். இதை வந்து மஞ்சரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? சூரியகாந்தி மலரை நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் வெட்டுக்காயத்தை குணப்படுத்துற அந்த சின்ன பூக்களையும் நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஆஹ் மகரந்த சேர்க்கையின் வகைகளை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? பாலினேஷன்ஸ் உடைய டைப்ஸை நம்ம பார்க்கலாம். என்ன சார் பாலினேஷனுடைய டைப் அப்படின்னா இரண்டு விதமான பாலினேஷன் நடக்கும். என்னென்ன அப்படின்னா கிராஸ் பாலினேஷன், செல்ஃப் பாலினேஷன். சரிங்களா? அதாவது தன்மகரந்த சேர்க்கை, அயல் மகரந்த சேர்க்கை, இந்த ரெண்டு விதமான மகரந்த சேர்க்கைகள் வந்து நடைபெறுது. ஸோ இந்த டெஃபினேஷன் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் தெரிஞ்சு மட்டும் வச்சுங்க. இந்த பிக்சர்லேயே நான் உனக்கு ஈஸியாக கொடுத்துட்றேன். தன்மகரந்த சேர்க்கை செல்ஃப் பாலினேஷன்றது அந்த தாவர மலர் அந்த மலர்ல இருந்து மகரந்த தூள் அதே மலருக்கு சூலகத்தை சென்றடைந்தாலும் செல்ஃப் பாலினேஷன் தான், தன்மகரந்தம் தான். இல்லை அதே மலரு அதே தாவரத்தினுடைய இன்னொரு மலருக்கு போனாலும் அது என்னது? செல்ஃப் பாலினேஷன் தான். அந்த தாவரத்துக்கு உள்ளவே நடந்தா அது செல்ஃப் பாலினேஷன். அது அதே மலரா இருக்கலாம், கீழே இருக்கிற பக்கத்துல இருக்கிற மலர், பக்கத்து கிளை, அந்த மரத்தை விட்டு அந்த தாவரத்தை விட்டு வெளியே போகக்கூடாது. அப்படி இருந்தா அது என்னது? செல்ஃப் பாலினேஷன். அவ்வளவுதான். சிம்பிளா நம்ம சொல்லணும்னா ஒரு மரமோ ஒரு செடியோ இருக்குதுன்னா அதை தாண்டி வெளியே போகக்கூடாது.
அந்த மலருக்குள்ளே இருக்கலாம், இல்லை அந்த மரத்துங்களுக்குள்ள மற்ற மலருக்குள்ளே இருக்கலாம். இது எல்லாமே செல்ஃப் பாலினேஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம், தன்மகரந்த சேர்க்கை. அந்த செடியை விட்டோ அந்த மரத்தை விட்டோ இன்னொரு மரத்துக்கு, அதே இனமா இருக்கிற இன்னொரு மரத்துக்கு போயிட்டா அது என்னது? அயல் மகரந்த சேர்க்கைன்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? ஸோ ஒரு புரிதலுக்காக அந்த பிக்சர் ஈஸியாக புரிஞ்சிருக்கும். இதனுடைய டெஃபினேஷன் நம்ம பார்த்துலாங்களா? இந்த pollen grain is transferred from the another to same flower, it is called self pollination. சரிங்களா? ஒரு தாவரத்தின் மகரந்த தூள் அதே மலரின் சூழ்முடியையோ அதே தாவரத்தின் மற்றொரு மலரின் சூழ்முடியையோ சென்றடைவது தன்மகரந்த சேர்க்கை. அந்த பிக்சர்லேயே உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுட்டு இருக்கும். இதனால ஏற்படுறது பெரிய விதமான கேரக்டரிஸ்டிக்ஸ்ல எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. அதிகப்படியான வளர்ச்சிகளும் அதிகப்படியான விளைச்சலும் மகச்சலும் எதுவுமே அதிகப்படியா இருக்காது. சரிங்களா? அதுக்கடுத்து கிராஸ் பாலினேஷனை பத்தி நம்ம பார்க்குறோம். அயல் மகரந்த சேர்க்கை. அயல் மகரந்த சேர்க்கையை பத்தி நம்ம சொல்லிட்டோம். ஒரு தாவரம் ஒரு தாவரத்திலிருந்து இன்னொரு தாவரத்துக்கு போயிடணும்னு நான் சொன்னதுதான். ஒரு தாவரத்தின் மகரந்தூள் அதே இனத்தைச் சேர்ந்த வேறொரு மலரின் சூலக முடியை சென்றடையும் நிகழ்ச்சி தான் அயல் மகரந்த சேர்க்கை. இதனால் உருவாகும் தாவரங்கள் பல புதிய பண்புகளை பெற்றிருக்கும். மகசூலிலிருந்து புதிய பண்புகள் இருந்து அதிகப்படியா இது கொண்டிருக்கும். சரிங்களா? ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த தாவரங்களின் இனப்பெருக்கம் என்ற டாபிக் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறோம். Thanks for வாட்சிங் this video. நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிய ஸ்கிரீன்ல உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.